அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இறுதி வாரம் எப்படி அமைய போகிறது குரு பயிற்சி நடைபெறுவதற்கு முன் குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேலையில் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உண்டு அது மட்டுமல்லாது சூரியன் லாபஸ்தானத்தில் உச்சமும் சுக்ரன் உச்சம் நிவர்த்தி பெற்றாலும் லாபஸ்தானத்தில் நுழைவது என பல அதிரடியான மாற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குறை சொல்லாத வாயும் இல்லை குறைக்காத நாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய குறைகளை ஏல செய்தவர்கள் மத்தியில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வலுவான உண்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக செய்வதற்கான யோகம் உண்டு என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாக மிதனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது போது சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதல் ரிசவராசிக்குள் நுழைய இருக்கிறார் இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பத குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது சுபகிர ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இறுதியாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் மிக விரைவில் சுக்கரின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக தருவார் ஏனென்றால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய அளவில் புதிய வேலைவாய்ப்பு வெளிநாடு வேலை வாய்ப்பு தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு பலுபெற்று சஞ்சரிக்கிறாருங்க இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார் கோயில்காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி விடுவார் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார் குருவும் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த இரண்டு நிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டுமல்லாது இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும் அது மட்டுமல்லாது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய வெகுவளவில் குறைய போகிறது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை என்பத மீனராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் ராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது அதற்கு வகையில் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன மட்டுமல்லாது நவகிரகங்களிலே பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக தனியை விட்டு விலகி மீனராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்க போகிறார் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இதுவே மங்களகாரகன் பூமிகாரகனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்பட பட தடைகளை விளக்குவதற்கான யோகமும் உண்டு சுக்கரன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல ஆறுதல்களை பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதனும் ிருந்து நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெற போகிறார் எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தனி திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனம் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்களில் மாறி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்த சந்திரனின் சந்திரனினுடைய இந்த மாறுதலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது தனுசு மகரம் கும்பம் ஆகிய ராசிகளில் மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இதைவிட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க குருவுடன் இணைந்து மேசராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அலைச்சல் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார் சூரியனும் சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய தலையை கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கு நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறன சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று விரிவாக பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் வெற்றிருக்கிறார் அவருடன் இணைந்து சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் மூன்று கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே அதிரடியான பல பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை மிக சிறப்பாக பெறுவதற்கு யோகம் நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும் திருமணம் புத்திர பாக்கியம் காதுகொத்து வளகாப்பு புதுமனை புகுதல் என பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தலாம் புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான யோகமும் உண்டு அசையும் அசையா சொத்துக்கள் ராசிக்காரர்களுக்கு வாங்குவதற்கான அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த வாரம் முழுவதும் மிக சிறப்பான அமைப்பில் சஞ்சரிப்பதால் கலைத்துறை அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளிலும் திட்டமிட்டதை விட சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மக்கள் மத்தியில் செல்வாக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது ஆயுள் காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனியும் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு குறிப்பாக உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் சாதகமற்ற போக்கு என்பது மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக சிறப்பாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன குரு சுக்கரன் சூரியன் மற்றும் சனி உட்பட பல கிரகநிலைகள் இதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக சனியை விட்டு செவ்வாய் விலகி மங்கள காரகன் மிக வலுவாக ஜன்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சனியை விட்டு விலகுவது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்க எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நினைத்ததை விட அசுர வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிமிதமாக உண்டு மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாகவும் வலுவாகவும் இருப்பதால் முக்கியமாக மிதனராசிக்காரர்கள் தங்களை ஏளனம் செய்தவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பல அதிரடியான மாறுதல் சாதகமாக நிச்சயமாக ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி முன்னேற்றம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் ராசிக்காரர்களுக்கு